ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பும் மட்டன் ஃப்ரையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதோடு வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ஊர் நோம்பிலாம் செலிப்ரேட் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோவை சின்ன சின்ன கிளிப்பு போட்டிருக்கேன். ஹோப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மட்டனை வந்து வேக வச்சுட்டேன். குக்கரில் உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மசாலாவுக்கு வந்து ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயம் வந்து உரித்து எண்ணெயில் சேர்த்து ஒரு 2 கட்டி பூண்டு, ஒரு பெரிய இஞ்சி, ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து சோம்பு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலும் போட்டு வதக்கினேன். அது கூட வந்து மசாலா வந்து 50 கிராம் மல்லித்தூள், ஒரு அதுலேருந்து பாதி இல்லை உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கறி மசாலா தூள், மஞ்சத்தூள் போட்டு அதில் வதக்கி எடுத்து அந்த வந்து மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வேக வச்ச கறியை வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த கறியும் போட்டு நல்லா பரட்டிட்டு அரைச்ச மசாலாவை போட்டு தண்ணி வந்து தாராளமாக ஊற்றணும். ஊற்றி நல்லா மறுபடியும் கறியை வேக வச்சுக்கணும். அந்த மட்டன் ஸ்டாக் இருக்குல்ல, அதை வந்து குழம்புல ஊற்றிட்டு கொஞ்சம் ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்து நானும் என் தங்கச்சி என் பையன் 3 பேர் குடித்தோம். அப்புறம் நல்லா குழம்பு கொதிக்கையில் உப்பும் ஒரு 2 சில்லு தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா குழம்பு கொதிக்கையில் வந்து இந்த கொழுப்பு இருந்ததுன்னா அதையும் போட்டுக்கணும். முதல்லே போட்டால் பிசு பிசுன்னு குழம்புல கரைஞ்சிரும் கொழுப்பு. கறி நல்லா வேகறதுக்கு ஒரு சில்லு தேங்காய் தொட்டி போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய், பட்டை, சோம்பு எல்லாம் அரைச்சி அதையும் சேர்த்துக்கிட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் வேக வச்சதுலேருந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து வறுவல் மாதிரி பண்ணிக்கலான்னு எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு, கிராம்பு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம், 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக போட்டுக்கிட்டேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். மசாலா வந்து மட்டன் மசாலா ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு இந்த கறியை போட்டு நல்லா பெரட்டணும். இது பெரட்டிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த உப்பு காரமெல்லாம் பிடிக்கிறதுக்கு நல்லா மூடி வச்சு சிம்மில் வச்சு வேக வைக்கணும். நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக இருக்கும். மூடி வச்சுட்டு இப்போ இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மட்டன் வறுவல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்கிட்டேன். குழம்பு வறுவல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சைட்லேயே சாப்பாடு வச்சிட்டேன். இது வந்து மறாத நாள் எடுத்தது. இதுக்கப்புறம் வர வீடியோ வந்து முதல் நாள் எடுத்தது. கோயிலில் எல்லாம் வந்து நல்லா செலிப்ரேட். அதுக்கப்புறம் குழந்தைகள்லாம் டான்ஸ் ஆடினாங்க. இதுக்கு முதல் நாள் வந்து ஆர்கெஸ்ட்ரா மாதிரி போட்டிருந்தாங்க. பெரியவங்க அந்த பாட்டு பாடுறவங்க அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. வேஷம்லாம் போட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இது சாமி வந்து ஆடினாங்க. இது வந்து நான் இதுக்கு முன்னாடி எடுத்த கிளிப், அந்த டான்ஸ் ஆடுற வீடியோவுக்கு முன்னாடி. ஆனால் அதுக்கப்புறம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் முடிச்சுட்டு பூவோடெல்லாம் வந்திருந்தது. தீர்த்தம் பூவோடு எல்லாம் இருந்தது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதுக்கு அடுத்த நாள் வந்து மத்தியானமாக வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, சரி ஆற்றுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஆனைமலையிலேருந்து கொஞ்சம் உள்ளே போனோம். இங்கே போயிருந்தோம். இது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த இடம். இயற்கையாக அழகு தாங்க. அவ்வளோ ஒரு ரசித்து ரசித்து நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மத்தியானமாக போயிட்டு சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். துணியெல்லாம் துவைச்சிட்டு அதுக்கப்புறமா வரக்கே சாயந்தரம் ஆயிடுச்சு. என் பையன் ரொம்ப ரொம்ப ஜாலியாக விளையாண்டான். அவனுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு ஜாலியாக விளையாண்டான். தண்ணியில் குதிச்சு குதிச்சு விளையாண்டான். இப்போ வரைக்கும் அவன் இந்த வீடியோ பார்க்குறப்பெல்லாம் வந்து ஊருக்கு போகலாம், இன்னாக்கு போகலான்னு சொல்லிகிட்டே இருக்கான். அவ்வளோதான். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.